Welcome to the channel K V P Talkies. Kovilpatti வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான நகரங்களில் ஒரு இடமா இருக்குது. ஸோ ஒரு நூற்றி எண்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவில்பட்டி வந்து எப்படி உருவானுச்சு, எப்படி வந்து இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிச்சு, அதுக்கு யார் காரணம்? ஒரு கோவில் மட்டுமே வச்சு அதை சுற்றி ஒரு நாலஞ்சு வீடுகளை மட்டுமே வச்சு ஒரு பட்டிக்காடாக தான் வந்து முந்தையெல்லாம் இருந்திருக்குது நம்ம கோவில்பட்டி. ஸோ இவ்வளவு பெரிய முன்னணி நகரமாக, தொழில் நகரமாக, நிறைய பள்ளிக்கூடங்கள் இருக்குது, இங்கே நிறைய தொழிற்சாலைகள் இருக்குது. இவ்வளவு பெரிய உயரத்துக்கு நம்ம கோவில்பட்டி வந்து வர காரணம் என்ன அப்படிங்கிறதா நாம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நீங்கள் இன்னும் நம்ம K V P Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சாதாரண ஊராக இருக்கிற ஓட்டப்பிடாரம் தான் ஒரு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய ஊராக இருந்துச்சு. அதாவது தூத்துக்குடி, நெல்லை இந்த ரெண்டு ஊருக்கும் அடுத்த ஒரு பெரிய நகரமாக வந்து இந்த ஓட்டப்பிடாரம் அப்படிங்கிற ஊர் தான் வந்து இருந்துச்சு. அதுதான் ஃபர்ஸ்ட் தாலுகாவும் இருந்துச்சு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இப்போ இருக்கிற தென் மாவட்டங்களே வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த ரெண்டு மாவட்டத்துக்கும் அடுத்தபடியாக வந்து ஓட்டப்பிடாரம் ஒரு மிகப்பெரிய நகரமாக வந்து இருந்திருக்கு. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாலுகா ஆஃபீஸில் வந்து ஒரு ஜமாபந்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து வைப்பாங்க. அதே மாதிரி இப்பயும் வந்து அந்த ஜமாபந்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஓட்டப்பிடாரம் தாலுகாவில் வந்து ஜமாபந்தி அப்படிங்கிற ஒரு ஏற்பாடு வந்து நடக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாசில்தாரை தவிர மற்ற எல்லா அரசு அதிகாரிகளும் வந்து வந்துட்டாங்க. முக்கியமாக அப்போ வந்து வெள்ளைக்காரங்க தான் கலெக்டராக இருப்பாங்க. ஸோ அந்த வெள்ளைக்கார கலெக்டர் வந்து வந்துட்டாரு. தாசில்தாரை தவிர மற்ற எல்லாருமே வந்து அங்கே ஆஜராயிட்டாங்க. கலெக்டருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாசில்தார் ஏன் இன்னும் வரல அப்படின்னு நேரம் ஆக ஆக வந்து அவருக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டே இருக்கிறாரு. ஒரு வழியாக கூட்டத்தெல்லாம் தள்ளி விட்டுட்டு வேகமாக ஓடி வந்து தாசில்தார் வந்து கலெக்டர் முன்னாடி வந்து கை கட்டி நின்று, அதாவது அந்த காலத்தில் வெள்ளைக்காரங்க இல்லையா, ஸோ அதனால வந்து கையெடுத்து இப்படி கும்பிட்டு ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே வந்து ரொம்ப கோவமாக கலெக்டர் வந்து தாசில்தாரை பார்த்து, என்னையா இது இங்கே என்ன நடக்குது, நான் வந்து இவ்வளோ சீக்கிரமே வந்து உட்காந்துட்டேன், ஜமாபந்திக்கு வந்து முக்கியமான ஆளே தாசில்தார் தான், தாசில்தார் தான் வந்து எல்லா ஃபைல்ஸையும் வந்து எடுத்து முன்னாடி வச்சு இதெல்லாம் சரியா இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கலெக்டர் கையெழுத்து போடணும். ஆனால் இங்கே அப்படியே தலைகீழ நடக்குது, நான் காலையில சீக்கிரமே வந்து உட்காந்துட்டேன், நீ எங்கேயா போயிட்டு வரேன்னு சொல்லி ரொம்ப கோவமா வந்து கேட்கிறாரு. அதுக்கு தாசில்தார் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐயா நான் இந்த மாதிரி ஊர்ல இருந்து வண்டியில மாட்டு வண்டியில வந்துகிட்டு இருந்தேன், வரும்போது என்னுடைய மாட்டு வண்டியுடைய அச்சாணி வந்து கலண்டு வீல் வந்து உடஞ்சு போச்சு, அதாவது சக்கரம் வந்து உடஞ்சு போச்சு, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே கலெக்டருக்கு வந்து இன்னும் ரொம்ப கோவம் ஆயிருது. ஏன் இங்க ஜமாபந்தியை வச்சுக்கிட்டு நீ எதுக்கு ஊருக்கு போன அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா கேட்கிறாரு. அதுக்கு ஐயா நான் வந்து வெளியூர்லாம் போகல, என் வீடு வந்து பக்கத்துல இருக்கிற புதியம்புத்தூர் தான் இருக்குது, அதனால அங்கிருந்து வரும்போதாயா இந்த மாதிரி பிரச்சனை நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே கலெக்டர் அடுத்த ஒரு கேள்வியை கேட்கிறாரு, இன்னும் கோவமா கேட்கிறாரு.
ஏன் நீ இந்த ஊர்லாம் தாசில்தாரா இருக்கிற, ஸோ நீ இந்த சரௌண்டிங்ல நீ எங்கேயாவது வீடு வாடகைக்கு பிடிச்சி தங்கலாம்ல, ஏன் நீ வந்து அவ்வளோ தூரத்துலேருந்து வார அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த தாசில்தார் வந்து ஒரு பதில் சொல்றாரு. என்ன அப்படின்னா, ஐயா நான் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன், அதனால இந்த ஊர்ல வந்து எனக்கு யாருமே வீடு தரல, அதனால நான் என்ன பண்றேன் அப்படின்னா என்னுடைய சொந்த ஊர்னா புதியம்புத்தூர்லேயே நான் வந்து தங்கிட்டு டெய்லி அங்கிருந்து வந்துட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கலெக்டருக்கு வந்து ஒண்ணுமே வந்து புரியல. அது மட்டும் இல்லாம அவர் நம்பல. என்ன அப்படின்னா இவன் வந்து உண்மை சொல்றானா இல்ல லேட்டா வந்தக்கா ஏதாவது காரணம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றானா அப்படின்ட்டு அந்த ஆபீஸ்ல வேலை பார்க்குற அந்த லோக்கல் உள்ளூர்காரர் ஒருத்தர் வந்து கூப்பிட்டு கேட்கிறாரு. கலெக்டர், வெள்ளக்கார கலெக்டர் வந்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி தாசில்தார் சொல்றாரு, இது உண்மையா அப்படின்னு சொல்லும்போது அந்த உள்ளூர்காரர் வந்து ஆமா ஐயா இதான் ஐயா உண்மை, நாங்க வந்து அவருக்கு வீடு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து கலெக்டர் வந்து கேட்கிறாரு, இந்த ஊர்ல இருந்து ரொம்ப தூரமா இந்த தாலுகாவுடைய எல்லையில இருக்கிற ஊர் எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓட்டப்பிடாரம் தான் வந்து தாலுகாவா இருந்துச்சு. கோவில்பட்டியுடைய தாலுகா வந்து ஓட்டப்பிடாரம் தான் இருந்துச்சு. ஸோ கடைசியா இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கோவில்பட்டி மட்டும் தான் இருந்துச்சு. ஒரு கோவில், அதை சுத்தி ஒரு நாலஞ்சு வீடுகள் இல்லை ஒரு பத்து பதினஞ்சு வீடுகள் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐயா நம்ம ஓட்டப்பிடாரத்துக்கு வடக்க வந்து கோவில்பட்டி அப்படிங்கிற ஊர் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அந்த கலெக்டர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இனிமேல் வந்து ஓட்டப்பிடாரம் தாலுகா தலைமையிடம் கிடையாது, இனிமேல் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கோவில்பட்டி தாலுகா தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற எல்லா அரசு அலுவலகங்களையும் உடனே கோவில்பட்டிக்கு மாத்துங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு போடுறாரு. ஸோ அதுதான் வந்து இப்போ நம்ம ஊருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய கோவில்களா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பள்ளிக்கூடங்களா இருக்கட்டும், நிறைய தொழிற்சாலைகளா இருக்கட்டும், எல்லாமே வர்றதுக்கான ஒரு முக்கியமான காரணமா இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்க அப்படின்னா கோவில்பட்டி மெல்ல மெல்ல வளர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கோவில்பட்டி சுத்தி இருக்கிற கிராமத்துல இருந்துலாம் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து கோவில்பட்டியை நோக்கி வந்து நகர ஆரம்பிக்கிறாங்க. அந்த காலத்துல உள்ள மக்களுடைய மனநிலையை மாத்துறதுக்காக கலெக்டர் வந்து இப்படி ஒரு தடாலடியான உத்தரவு வந்து போட்டாரு. அந்த கலெக்டர் போட்ட உத்தரவு தான் இப்போ நம்ம கோவில்பட்டியுடைய இவ்வளவு பெரிய வளர்ச்சிக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஸோ விதை வந்து அந்த கலெக்டர் தான் போட்டது. அந்த கலெக்டர் நேம் எல்லாம் வந்து எங்கேயுமே வந்து மென்ஷன் பண்ணல, அந்த நேம்லாம் வந்து எனக்கு தெரியலை. ஸோ அடுத்த வீடியோவில் நான் முடிஞ்சால் அதை வந்து கேட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து கோவில்பட்டியை வந்து அடுத்த மாவட்டமாக அறிவிக்கலாம் அப்படிங்கிற டிஸ்கஷன்லாம் வந்து கவர்மெண்ட் சார்பாக வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த கலெக்டருக்கு கோவில்பட்டி மக்கள் சார்பா ஒரு மிகப்பெரிய நன்றிகள். ஸோ இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம கேவிபி டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.